வணக்கம் அன்பு நண்பர்களே, அவசிய செய்திகளின் இன்றைய செய்தி தொகுப்பை உங்களுக்கு வழங்குவது உங்கள் பேரன்புக்குரிய தொகுப்பாளினி நான் ஜனனி கணேசன். இன்றைய முக்கிய செய்திகளின் தொகுப்பை பார்க்கலாம்.
ஜெயலலிதா மறைவிற்கு பிறகு சில பேர் கட்சியை கவலைக்கிடமாக்கி ஆட்சியை கவிழ்க்க பார்த்தார்கள் என கூறியுள்ள அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, அதை காப்பாற்றி கொடுத்தவர்கள் மத்தியில் இருப்பவர்கள்தான், நன்றி மறப்பது நன்றன்று, அதனால்தான் நாங்கள் மத்திய அரசுக்கு நன்றியோடு இருக்கிறோம் என தெரிவித்துள்ளார். செங்கோட்டையனிடம் நான் பேசிக் கொண்டிருப்பதாக கூறியுள்ள முன்னாள் முதலமைச்சர் பன்னீர்செல்வம், சசிகலா, டிடிவி தினகரன் உள்ளிட்டோரை தான் சந்திக்க வாய்ப்புள்ளதாகவும், நயினார் நாகேந்திரனிடம் நான் பேசியதாகவும், இருவரும் விரைவில் சந்திப்போம் எனவும், அரசியலில் நிரந்தர நண்பனும் இல்லை எதிரியும் இல்லை, என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம் என்றும் தெரிவித்தார். அடுத்தடுத்து புயல்கள் உருவாகும் என வானிலை ஆய்வாளர்கள் கணித்துள்ளது திமுக அரசுக்கான அபாயமணி என்று தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். நடிகர் ரஜினி மற்றும் இசையமைப்பாளர் இளையராஜா பேச்சுக்கு தமிழக காங்கிரஸ் துணைத் தலைவர் பொன் கிருஷ்ணமூர்த்தி கண்டனம் தெரிவித்துள்ளார். ரஜினியும் ராஜாவும் மதுவை பற்றி பேசியும் கிசுகிசு பேசுவதை பற்றி பேசியும் அவர்கள் மீதுள்ள மரியாதையை அவர்களே கெடுத்துக் கொண்டனர் என தெரிவித்துள்ளார். வக்ஃபு சட்ட திருத்தத்திற்கு தடை விதிக்க சுப்ரீம் கோர்ட் மறுப்பு தெரிவித்துள்ளது. முழு சட்டத்தையும் நிறுத்தி வைக்க முகாந்திரம் இல்லை, சில பிரிவுகளுக்கு மட்டும் தற்காலிக தடை விதித்து நீதிபதிகள் உத்தரவிட்டனர். நாட்டின் பாதுகாப்பு மற்றும் இயற்கை வளங்களுக்கு ஊடுருவல்காரர்கள் அச்சுறுத்தலாக மாறியுள்ளனர். அவர்களை வெளியேற்றுவதற்கான பணிகளை தொடர்ந்து மேற்கொள்வோம் என பிரதமர் மோடி சபதம் எடுத்துள்ளார். ஜார்க்கண்டில் நடந்த துப்பாக்கி சண்டையில் தடை செய்யப்பட்ட சிபிஐ மாவோயிஸ்ட் அமைப்பை சேர்ந்த ஒரு கோடி சன்மானம் அறிவிக்கப்பட்ட சஹதேவ் சோரன் உட்பட மூன்று பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் வாங்குவதை நிறுத்துமாறு அமெரிக்கா மற்றும் நாட்டோவின் தொடர்ச்சியான அழுத்தங்களுக்கு எதிராக india உறுதியான நிலைப்பாட்டை எடுத்துள்ளது என கூறியுள்ள ரஷ்ய வெளியுறவுத்துறை, அச்சுறுத்தல்கள் இருந்த போதிலும் india உறுதியாக இருக்கிறது. india ரஷ்யா இடையே உறவுகளை தொந்தரவு செய்யும் எந்த ஒரு முயற்சியும் தோல்வி அடையும். இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான உறவுகள் முன்னேற்றம் கண்டு வருகிறது. நீண்டகால ரஷ்யா india நட்பு கலாச்சாரம் உட்பட பல்வேறு விஷயங்களில் வேரூன்றி உள்ளது. தேசிய நலன்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படுகிறது என்று கூறினார். டாலஸில் இந்தியர் கொடூரமாக கொல்லப்பட்ட சம்பவத்தில் கைது செய்யப்பட்ட கியூபாவை சேர்ந்த குற்றவாளிக்கு அதிகபட்ச தண்டனை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமெரிக்க அதிபர் டிரம்ப் உறுதியளித்துள்ளார். கிராண்ட் சுவிஸ் தொடரின் மகளிர் பிரிவில் இந்தியாவின் நம்பிக்கை நட்சத்திரமான கிராண்ட் மாஸ்டர் வைஷாலி தொடர்ந்து இரண்டாவது முறையாக சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றி சாதனை படைத்துள்ளார். இதன் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்கும் கேண்டிடேட் தொடருக்கு தகுதி பெற்றுள்ளார். அவருக்கு பாராட்டு குவிந்து வருகிறது.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் நாளை காலை எட்டு மணிக்கு உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அனைவருடனும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.